இன்னைக்கு வாழ்கிற வாழ்க்கையில்
விஷயங்கள் எப்படி எடுத்துக்கிறோம்?
அதாவது இப்போ நம்முடைய யதார்த்த வாழ்க்கை எடுத்துட்டோம்னு சொன்னால் இந்த உலகங்கிறது வந்து ஒரு அக்ரிமெண்ட் தான். அதாவது நாம் அடுத்தவங்ககிட்ட எப்படி வாழணும், அடுத்தவங்க நம்மகிட்ட எப்படி வாழணும், நம்ம ரிலேஷன்ஷிப் எப்படி வச்சுக்கணுங்கிறதெல்லாம் ஒரு அக்ரிமெண்ட் தான். இந்த அக்ரிமெண்ட்டெல்லாம் வந்து நேச்சுரல்னு சொல்ல முடியாது, அந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி. ஆனால் என்னன்னா எது வந்து சரி தப்புங்கிறது நமக்கே தெரியும். இப்போ நம்ம உதாரணமாக இப்போ ரோட்டில் போகணும்னு சொல்லி சொன்னால் இடது பக்கம் தான் போகணும்னு சொல்லி நம்ம ஒரு சிஸ்டத்தை வச்சுருக்கிறோம். நான் அப்படிலாம் போக மாட்டேன், இஷ்டப்படி தான் போவேன்னு சொல்லி சொன்னால் உடனே நமக்கு விளைவு வந்து நமக்கு வந்து ஏற்படும். நம்முடைய நாமளே அந்த பிரச்சனையை சந்திச்சிடும். அப்போ நம்ம ஏதோ வகையில் சில அக்ரிமெண்ட் வச்சிருக்கோம். இதை இதெல்லாம் என்னன்னா நம்முடைய கன்வீனியன்ஸுக்காக வச்சுக்கிட்டோம். நம்முடைய கன்வீனியன்ஸை வச்சுக்கிட்டா அப்படியே ஒரு அக்ரிமெண்ட் மூலமாக வச்சுக்கிட்டா தான் ஒரு ஸ்மூத் ரன்னிங் ஆஃப் ஒரு லைஃப் இருந்துட்டு இருக்கும். இப்போ இது எல்லாருமே வந்து எல்லாருக்குமே தெரியுது. ஒரு சாதாரணமாக நம்ம வந்து எது கரெக்டு எது தப்புங்கிறதும் நமக்கு தெரியும். இப்போ இதில் என்னன்னா நம்ம அந்த லிங்கரில் வந்து ஒரு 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 சட்டத்தை சொல்லுவாங்க. அது எனக்கு வந்து அது குற்றமே தெரியாது, அதனால் நான் செஞ்சுட்டேன், அதனால் என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லி கேட்க முடியாது. Ignorance of law is not ஜஸ்டிஃபைபிள்னு சொல்லி ஒரு இதை சொல்லுவாங்க. எனக்கு குற்றம் தெரியாது, ஆனால் நான் செஞ்சுட்டேன்னு சொல்லி சொல்லி என்ன சொல்லி சொன்னால் நம்ம நேச்சுரலாகவே நமக்கு எல்லாருக்குமே எது தப்பு எது ரைட்டுங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஒரு அவங்க மனசாட்சிக்கே வந்து இது தப்பு ரைட்டுங்கிறது நமக்கே தெரியும். வேணா இந்த ரோட்டில் போகிறது வந்து நம்ம இப்போ லெஃப்டில் போகணுமா ரைட்டில் போகணுமாங்கிறத வேணா கூட ஒவ்வொரு நாட்டுக்கு நாடு மாறுவான். இப்போ நம்ம நம்ம இதில் வந்து நம்ம நாட்டில் வந்து லெஃப்டில் போனோம்பாங்க, அமெரிக்கா கொடுத்தனா ரைட்டில் போகணுமாங்க. அது வேணா கூட நாட்டுக்கு நாடு மாறலாம். மற்றபடி வந்து நல்லது எது கெட்டது எதுங்கிறது நமக்கு எல்லாருக்குமே நேச்சுரலாகவே தெரியும். இப்போ நம்ம ஜீசஸை பொறுத்தளவில் ஒரு ஒரே சென்டென்ஸ் சொல்றாரு, அடுத்தவங்க வந்து உனக்கு என்னெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கியோ அதை நீ அடுத்தவங்களுக்கு பண்ணாத, அடுத்தவங்க வந்து உனக்கு என்னெல்லாம் பண்ணணும்னு நினைக்க அதை நீ அடுத்தவங்களுக்கு பண்ண. நம்மளோட ரிலேஷன்ஷிப் அவ்வளோதான். இப்போ இதை அனுசரித்து நம்ம உலக வாழ்க்கையை நம்ம வச்சுக்கிடலாம். இப்போ இதெல்லாம் வந்து எக்ஸ்டர்னலாக நம்ம ரிலேஷன்ஷிப் வச்சுக்கிடலாம். இப்போ இதில் வந்து நம்ம இது வரைக்கும் அப்படிதான் வாழ்ந்துட்டு இருக்கோம். எல்லாரும் யாருமே வந்து அதில் ஒன்று நம்ம எல்லாருமே வந்து அராஜகமாக இருந்துட்டு இருக்கோம், தப்பாக நடந்துட்டு இருக்கோம்னு சொல்லி சொல்ல முடியாது. எல்லாருமே கரெக்டாக தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். இந்த வாழ்க்கையில வந்து நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் உற்சாகமாக நீங்கள் இப்போ எப்படி வாழ்றீங்களோ இதே வாழ்க்கையில என்ன நீங்கள் உற்சாகமாக ஒரு தன்னம்பிக்கையோட நீங்கள் வாழலாம். அதில் எந்த மாற்றமுமே வேண்டியதில்லை. நீங்கள் செய்கிற வாழ்க்கைன்னா யாருமே வந்து இங்கே யாருமே வந்து நான் சட்டவிரோதமாக தான் வாழ்வேன்னு சொல்லிட்டு இங்கே சொல்லிட்டு இங்கே யாரும் வந்து உட்காரல. நான் வந்து எப்படி வேணாலும் வாழ்வேன்னு சொல்லுவவங்க யாரும் வரல. இப்போ எல்லாருமே வந்து ஒரு நல்ல ஆரோக்கியமான மனநிலையோட ஒரு ஆரோக்கியமான அறிவோட எல்லாருமே ஒரு நல்ல அந்த அம்சத்தோட தான் எல்லாரும் இருக்கிறீங்க. ஆனால் நீங்கள் இப்போ எப்படி வாழ்றீங்களோ இந்த வாழ்க்கையில எந்த தப்புமே கிடையாது. நீங்கள் இப்படி வாழ்ற மாதிரியே வாழலாம். இது இன்னும் கொஞ்சம் நீங்கள் வந்து நல்ல முறையில் ஒரு வெற்றிகரமான மனப்பான்மையோட ஒரு வெற்றிகரமான ஒரு சூழ்நிலையை உருவாக்கிட்டு நல்லதை நினைச்சு நல்லதையே டெவலப் பண்ணுறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணி வரோம். இதில் என்ன ஒரு நம்ம சொல்கிறதுக்கும் இதுக்கு என்ன ஒரே மாற்றம் சொன்னால், நம்ம அகத்துக்குள்ள ஒரு போராட்டத்தை வச்சுக்கிடும். ஒரு மன உணர்ச்சிகளை நம்ம கட்டுப்படுத்தி நம்ம சொல்கிறபடியெல்லாம் நம்ம மனசு கேட்கணும்னு சொல்லி நம்ம மனசை நம்ம கண்ட்ரோலுக்கு எடுக்கிறதுக்காக ஒரு போராடிட்டு இருக்கோம். அந்த அக போராட்டத்தை மட்டும் கையில் விட்டுருங்கன்னு சொல்கிறோம். மற்றது எதுலையுமே நீங்கள் எந்த மாற்றத்தையுமே பண்ண வேண்டியது. நீங்கள் புறத்தை பொறுத்த அளவில், அக நீங்கள் நீங்கள் இது வரைக்கும் வச்சிருக்கிற உறவுகளை பொறுத்த அளவில், வாழ்க்கையை பொறுத்தளவு நீங்கள் இப்படி உள்ள வாழ்க்கையை நீங்கள் கன்வியூ பண்ணுங்க. இது என்ன கூட சிறப்பாக்க முடியுதுன்னா சிறப்பாக்கிடுங்க. எவ்வளோ தூரம் திட்டம் பண்ண முடியுமோ, எவ்வளோ தூரம் பெர்ஃபெக்ட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் டெவலப் பண்ணிக்கிட்டே போங்க. அது எந்த உரிமையும் கிடையாது. இந்த அகத்தை பொறுத்தவரை நமக்கு எந்த உணர்ச்சி வரலாம், அந்த உணர்ச்சி வரக்கூடாது. நம்ம எப்பவுமே மனசு வந்து அலையில்லாத கடலாக இருக்கணும், இது நல்ல உணர்ச்சி தான் வரணும், மோசமான உணர்ச்சியே வரக்கூடாதுன்னு சொல்லி நம்ம அகத்துக்குள்ள நம்முடைய உணர்ச்சிகளை ஏற்று நம்ம போராடிட்டு இருக்கோம். அந்த போராடுறதுக்கு நமக்கு எந்த உரிமையுமே கிடையாது. அங்கே வந்து என்னன்னு சொல்லிட்டோம்னா முழுக்க வந்து நீங்கள் இன்னொரு பொறுப்பெடுக்காம இருங்க. இல்லை என்னன்னா எல்லா உணர்ச்சிகளையும் இறைவன் கையில் ஒப்படைச்சிருங்க. நீங்கள் இறைவன்கிட்ட ஒப்படைச்சாலும் சரி, அல்லது நீங்கள் பொறுப்பெடுக்காம இருந்தாலும் சரி தான். மொத்தத்தில் வந்து உங்களுக்கு நீங்களே அகத்துக்குள்ள ஒரு போராட்டத்தை மட்டும் கைவிட்டுருங்க. அப்போ இந்த அகத்தை பொறுத்த அளவில் நம்ம வந்து இங்கே செய்யறது ஒன்றும் இல்லைங்கிறத கண்டுபிடிக்கிறதோட நம்முடைய கான்செப்ட் முடிஞ்ச போயிடும். புறத்தை பொறுத்தளவு நீங்கள் எப்படி எப்படி வாழ்றீங்களோ இது இன்னும் கொஞ்சம் சிறப்பாகவே வாழுங்கன்னு தான் நம்ம சொல்கிறோம். அவங்க புறத்தை பொறுத்த அளவில் எந்த விதமான மாற்றத்தையும் நம்ம சொல்லலை. இப்படி வாழணும் அப்படி வாழணும்னு சொல்லி இந்த கோட் ஆஃப் கான்டாக்ட்லாம் சொல்லலை. நீங்கள் இப்போ வாழ்கிற வாழ்க்கையே நல்ல வாழ்க்கை தான். இது இன்னும் கொஞ்சம் நீங்கள் இன்னும் கொஞ்சம் நீங்களே சிந்திச்சு நீங்களே இன்னும் சிறப்பாக வாழ்ந்துவிடுங்க. அதில் ஒன்றும் எந்த பிரச்சனையுமே கிடையாது. நம்ம சொல்கிற ஒரே கான்செப்ட் என்னன்னா, அகத்துக்குள்ள ஒரு சுய முரண்பாடு, சுய சண்டை நீங்கள் போட வேண்டாம். உங்களுக்கு நீங்களே சண்டை போடாமல் இருந்துட்டு அது வெளியே வந்து இப்படி நீ இருந்துட்டீங்கன்னா அது வெளி வாழ்க்கைக்கு கூட உதவிகரமாக மாறிடும். என்ன நீங்கள் செய்யக்கூடிய வாழ்க்கை மனசில் உள்ள பிரச்சனைகள்லாம் சால்வ் ஆகிட்டுங்கன்னா புறத்தில் உள்ள பிரச்சனைகள் கூட இன்னும் கொஞ்சம் சால்வ் ஆகிறதுக்கு வாய்ப்பாகும். புறத்தினுடைய சூழ்நிலைகளை வேற ஒரு பரிமாணத்துக்கு மாறிடும். அப்போ நீங்கள் உங்கள் அகமே வந்து புற வாழ்க்கைக்கு உதவியாகவும் மாறிடும்.